எப்படி சிரிப்பீங்க ரெண்டு பேரும்? எப்படி முறைப்பீங்க?
அப்படிதான் விடுங்க.
இப்படி தான் முறைப்பீங்களா? எப்படி அழுவுவீங்க ரெண்டு பேரும்?
அப்படி விடுங்க.
எப்படி கோவம் வரும்? தடி. அப்புறம் எப்படி குதிப்பீங்க?
அப்படிலாம் படிப்போம்.
ஆ, அப்போ எப்படி அக்காவோட எப்படி படிப்ப?
இப்படி படிப்போம்.
ஆ, கவி சூப்பராக படிப்பான். கேளு கேளு, ஆமாவான்னு கேளு.
நான் நல்லா படிக்குவேன்.
ரெண்டு பேரும் சூப்பராக படிக்கணும், சரியா? ஆ சரி, இன்னும் வேறு என்ன? குருவி எப்படி பறக்கும்? முடி.
அப்படிலாம் குடிக்கூடாது.
ஆ, இந்தா அக்கா நின்றுக்கிட்டே பறந்து காமிக்கிறான். நீ பக்கத்தில் வந்து நின்று பறந்து காமி வா.
இப்படிதான் படுக்கும்.
அது இற தேடுற குருவி போல். ஆ, பறந்து பறந்து இப்போ இற தேட போகுது.
இப்படிதான் படுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி.
ஆ, அதுக்குள்ள பால் குடிக்கும்.
சரி, மாடு எப்படி முட்டும்? முடி முடி முடி.
அப்படிலாம் குத்தும்.
அப்படி சுத்துமா?
அப்படிலாம் குத்தும். ம்.
ஆ சரி, நாய் எப்படி குலைக்கும்? வவ் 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 வவ்
அதான் அதெல்லாம் படுக்கும்.
வவ் வவ்னு வவ் வவ் வவ்னு சொல்லு. ஆ சரி, பூனை எப்படி கத்தேன்? எல்லாத்துக்குமே ரவுண்டு கட்டுறாங்க வீசு.
ம்.
கவி வா.
அதெல்லாம் பண்ணும்.
பூனை எப்படி கத்தும்? மியாவ் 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 சொல்லு. அந்த ஆக்ஷன் பண்ணுறான் பாரு.
அது மட்டும் தெரியுது.
அக்கா அப்படியே ஒரு இடத்துல நிற்கிறா, நீனு ஒரு இடத்துல நில்லு. அப்புறம் தவக்கால் எப்படி கத்தும்? தவக்கால் எப்படி குதிக்கும்? கவிசே கவி. இல்லை இல்லை இல்லை, அண்ணன் எப்படி சொல்லி கொடுத்துருக்கான் தவக்காலை? ட்ராபக் எப்படி குதிக்கணும்? ட்ராபக். ஏன் அண்ணன் உட்காந்து உட்காந்து குதிப்பான்ல தவக்காலை மாதிரி. தவக்காலை எப்படி உட்காந்து குதிக்கும்?
இப்படி குதிக்கும்.
ஏ கவிசுக்கு தெரியுமே. என்னடா ஓடுறான்? டேய், தவக்காலை எப்படி குதிக்கும்? ட்ரபக் ட்ரபக்
என்னது?
ட்ரபக் ட்ரபக் அப்படி சொல்லிட்டு குதிப்பான் தம்பி.
டப்பா?
இந்த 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 இப்போ தான் ஆகும் வந்திருக்கு. இந்தா ஏ இப்படி தான் தவக்காலை குதிக்கும்.
ஆமா.
Super super, very good Kavish.
வெரி குட். வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, வேகமா வாங்க. அவங்கவுங்க இடத்துல நில்லுங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இன்னும் கொஞ்சம் இப்படி வாங்க. ஆ ஓகே. சரி, தலை எங்கே இருக்குது? தலை தொட்டு காமிங்க. ஆ, கண் எங்கே இருக்குது?
கண் இங்க.
மூக்கு எங்கே இருக்குது?
இங்க.
வாய் எங்கே இருக்குது?
இங்க.
காது எங்கே இருக்குது?
இங்க.
ரெண்டு காது.
எங்க?
கழுத்து எங்கே இருக்குது?
இங்க.
வயிறு எங்கே இருக்குது?
இந்த இங்க.
காலுங்க?
கால் இந்த இருக்கு.
ஆ, கையெங்க?
கை இந்த இருக்கு.
முடி எங்க? முடி.
முடி இந்த இருக்கு.
மூஞ்சி எங்க?
மூஞ்சி இந்த இருக்கு.
முதுகுங்க?
முடி இந்த இருக்கு.
ஆ சூப்பர். கவிசா அக்கா மாதிரி சொல்லி சொல்லி சொல்லணும். நீ சும்மா சும்மா வைக்கிற.
ஆமா.
ம்.
நான் அதான்
ஆ சொல்லி சொல்லி வைக்கணும். தலை, காது, மூக்கு.
தலை, மூக்கு,
ஆ சொல்லி கொடு தம்பிக்கு.
மூக்கு, மூக்கு, வாய், கழுத்து, ஆ இந்த இருக்கு.
மூக்கு அக்கா சொல்லி தரா, சொல்லு. வாய், பல்லு எங்கே இருக்கு? பல்லு, பல்லு. ஐயோ வண்டி வருதா? ஓடி வந்துருங்க.
நீ வண்டி வண்டி.
வண்டி வந்தால் ஓரமாக வந்துடணும். வண்டி போயிடுச்சு.
நானும் வரலாமா? நீ வண்டி இல்லை.
நீ பெரிய பையன்டா.
அப்ப நீ
ஆ சரி, நாக்குங்க? நாக்கு ஆய் கிடக்கா?
நாக்கா
தள்ளி நில்லுங்க. ஆய் கிடக்காம்ல.
எங்க?
இந்தா அவன் சின்னதாக ஜெகதி கிடந்தாலும் கத்துவாள.
அம்மா
ஆ அதுவா, எங்கிட்டு தான் கூப்பிட்றேனையா. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுமா, ஒட்டிருமா.
அக்கா
சரி, ரெண்டு பேரும் நாக்கு எங்கே இருக்கு?
இங்க இருக்கு.
எங்கே இருக்கு? ஆ இவன் பாரு, இடத்தப்பெல்லாம் ரவுண்டு கட்டி வரான். ஆய் கிடக்கான். என்னதான் கிடக்கு? நல்லா தானே கிடக்கு சுத்தமா.
1 2 3 4 5 6. அக்கா
அக்கா ஆய் கிடக்கான், வேன்னு சொல்கிறான். சரி, அப்புறம் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
அக்கா
கவிச, உன் பேண்ட்டுங்க?
இந்த இருக்கு. என் பாட்டு இல்ல சோசு இந்த இருக்கு.
ஆ டவுசருங்க? ஆ டவுசருங்க வீட்டில் இருக்கா? இப்போ சட்டை எங்க வந்துட்டு?
இந்த இருக்கு.
ம் சூப்பர். பல்லுங்க?
ஈ ஈ
நாக்கு?
நாக்கு இந்த இருக்கு.
ஆ தம்பி நாக்கு காமிக்கவே இல்லை கவிஸ். ஆ சூப்பர். அப்புறம் என்ன, பொட்டு எங்கே வைப்பீங்க?
போட்டு இங்க இருக்கும்.
அங்கே வைக்கணுமா?
சரி.
ஆ நீனும் அங்கே தான் வைப்பியா?
நாக்கு
பூ எங்கே வைப்பீங்க?
ஆ பொட்டுலாம் வைக்க மாட்டோம்.
ஏன் வைக்க மாட்டீங்க?
நாங்கெல்லாம் குளிச்சுட்டு போடுவோம் நாங்க.
ஆ ஆ
அம்மா நான் மேலுக்கெல்லாம் சோப்பு போடுங்க அம்மா மூஞ்சிக்கு.
ஆ அப்படி தான் போடணும். இவங்க மூஞ்சி சோப்பெல்லாம் அழுவாங்க, அதான் அழுது காமிக்கிறாங்க. அழுவக்கூடாதுன்னு சொல்லு.
அழுகூடாது. நான் தான் அழ மாட்டேன்ப்பா.
கண்ணை பொத்திக்கிறேன்னு. இங்கே இரு, முகத்துக்கு சோப்பு போடும்போது கண்ணையும் வாயவும் நல்லா பொத்திக்கிறணும். சோப்பு உள்ளே போயிடும்.
ம், இந்தா.
அப்போ கண்ணும் காந்தாது, வாய்க்குள்ளேயும் போகாது.
நானும்.
சூப்பராக குளிச்சு எந்திரிச்சிடலாம்.
ஆ, ஆமா.
ஆ, தட்டி விட்டானே டாய்ஸை. பத்திரமா வச்சுட்டு போ. சரி, ஒரு டான்ஸ் ஆடுங்க, ரெண்டு பேரும் முடிச்சுக்குருவோம். ஆ, எந்த பாட்டு இது?
தடி கவிஷா அழாத.
என்ன பாட்டு இது? என்ன பாட்டு? ஏதாவது பாட்டு பாடிக்கிட்டே ஆடு.
என் தலைவலி.
அக்கா தாத்தா வராங்களாம், வெளியில நில்லு. ஆ.
எங்க தாத்தா?
ம்.
எங்க தாத்தாக்கு எங்க ஊர்ல வருவாங்க.
ஆ, என்னம்மா?
அம்மா, நான் தாத்தா.
உன் தாத்தாவா?
உன் தாத்தாலே இறந்து போயிட்டாங்க.
சரியா. ஆ ஆ, ஆமாம், உண்மைதானே.
அப்படி போடு.
உனக்கு 5 தாத்தா இருக்காங்களா? சூப்பர்மா.
எனக்கு மூணு பாட்டி, எனக்கு ஆறு பாட்டி இருக்கு.
ம். உனக்கு தாத்தா ஏன் இல்லை? தாத்தா இருக்காங்க, நிறைய தாத்தா.
ஐயோ, இருக்காங்க.
ஆ, நீ சொல்லவும் அவனும் சொல்கிறான்டி. ஆ, நீ சொல்லவும் அவனும் சொல்கிறான்.
எனக்கு ஐயோ தாத்தா, உன் தாத்தாலாம் இருக்காங்க.
ம் ம் ம். ஆ,
இப்படி மேல போவாங்க.
சரி, நீ 1 2 சொல்லு. ஆ ஆ, சரி, நீ 1 அடியே, நீ 1 2 சொல்லு, அவன் திருப்பி சொல்லட்டும்.
அப்படியே வந்துட்டே போவாங்க.
சொல்ல சொல்லு.
நான் தாத்தா.
உன் தாத்தா மேலே போயிட்டாளா?
மேல போயிட்டு அது சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
மயில் மேல போயிடுவாங்க.
ஆ, நீ சொல்கிறதெல்லாம் திருப்பி பண்ணிட்டு இருக்காண்டி அடியே.
மயில் சாப்பிடுவாங்க. சின்ன சும்மா.
அதான் அதான், சும்மா சொல்லிட்டு தெரியட்டு. ம், சரி, ஒரு டான்ஸ் ஆடுங்க, முடிச்சுக்குருவோம்.
கோயில பாட்டு படிக்குது.
கோயில்லையா?
ஆமா.
ஐயோ, சரி, அமர்த்துங்க.
ஒரு டான்ஸ் ஆடுங்க.
ஆ.